நான் என்னெல்லாம் சொன்னனோ அதெல்லாம் கண்டிப்பா நடந்தே தீரும். ஆனா அப்படி நடக்கணும்னா நீ ஒன்னை எடுத்துக்கணும்.
எதை எடுத்துக்கணும்?
நான் எதை எடுக்க சொல்றேனோ அதை நீ எடுத்தாகணும்.
சரி, அது என்னன்னு சொல்லுங்க.
நீ சபதத்தை எடுக்கணும். நான் என்னெல்லாம் சொல்றேனோ அதுபடியே நீ செய்யணும். நான் இப்போ உனக்கு வாக்கு கொடுக்கிறேன். ஒருவேளை நான் சொல்றபடி நீ கேட்டா இந்த ராமாவோட பேரை இதுக்கப்புறம் எங்கேயும் கேட்க மாட்ட. இந்திரலோகத்திலையும் இல்ல, பரலோகத்திலையும் இல்ல.
சரி பாப்பா, நீங்க எப்படி சொல்றீங்களோ அப்படியே செய்யறேன். நான் சபதம் எடுக்கிறேன்.
கூடிய விரைவில் நீ விருப்பப்பட்ட எல்லாமே நடக்க போகுது. நான் வாக்கு கொடுக்கிறேன். நாளைக்கு அரசவையில பண்டிதர் ராமகிருஷ்ணாவுக்கு கடைசி நாளா அமைய போகுது.